வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, தொடர்ந்து பொய்களை மட்டுமே சொல்லி வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, அதனால் தொடர்ந்து பலியாகும் வந்து உயிர்களினுடைய எண்ணிக்கை உயர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நேற்று வரலையும் 49 கிட்டக்க இருந்தது, இன்னைக்கு 54 வரை இருக்கு. கூடுதலாக வந்து ஜிப்மர் மருத்துவமனையில் வந்து மூளைச்சாவு அடைந்தவர்கள் 2 பேர் என்று சொல்லப்படுகிறது. என்ன தொடர்ந்து எதற்காக இந்த பொய்யை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி வரணும்? பொய் சொல்வதற்கான நோக்கம் என்ன? எந்த இடத்துல பொய் சொல்றது தொடங்குனுச்சு? ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் பொய் சொல்லாமல் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விஷயம் வந்து முதல்ல வந்து 3 பேர் குடித்து ரொம்ப இக்கட்டான சூழலில் மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போகிறாங்க. மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போய் குடித்ததுனால தான் உங்களுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அது கள்ளச்சாராயம் நல்லச்சாராயம் எது பற்றியும் அவங்களுக்கு அறிக்கையோ எதுவுமே இல்லை சொல்லி கலெக்டர்கிட்ட போய் சொல்லும் பொழுது, இல்லை இல்லை இது கள்ளச்சாராயத்தினால் நிகழ்ந்த மரணம் இல்லை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அப்புறம் ஏதோ 2-3 அவருக்கு வலிப்பு வந்தது, அது மாதிரி 2 காரணங்களை 3 காரணங்களை சொல்லிடுறாங்க. சொன்ன பிறகு என்னென்னா, அந்த 3 பேரும் ஒரு கருணாபுரம் அந்த இடத்துல வந்து நெருங்கிய உறவுக்காரவங்க. அப்போ இந்த 3 பேருனுடைய இறப்புக்கு வர்றாங்க இல்லையா, செத்த வீட்டுக்கு வருவாங்க இல்லையா, அப்போ வந்தவங்களுக்கான உபசரிப்பு, அதாவது சாராய உபசரிப்பு நடக்குது. அப்போ அந்த சாராய உபசரிப்பு எப்படி நடக்குதுன்னா, இவங்க யார் குடிச்சிட்டு இந்த 3 பேரும் குடிச்சிட்டு இறந்து போனாங்களோ அதே சாராயங்கள் வாங்கி எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் அந்த ஊரில் மட்டும் இறப்பின் எண்ணிக்கை 28 தாண்டுனுச்சு மொத்தமாக. அதாவது அங்கிட்டு இங்கிட்டு எல்லாம் சேர்த்து வந்து இன்னைக்கு 55 உயிர்களை தாண்டி இறந்து போயிருக்கு. 180க்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ந்து சிகிச்சையில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் வெண்டிலேட்டர், அதிதீவிர வெண்டிலேட்டர் கண்டிஷனில் பல உயிர்கள் இருக்குது. அதிதீவிர வெண்டிலேட்டர் கண்டிஷன் அப்படின்னா அந்த வெண்டிலேட்டரை எடுத்துட்டாங்கன்னா செத்துருவாங்க. அது மாதிரியான சூழலில் வந்து பல பேர் இருக்கிறாங்க. ஜிப்மர் மருத்துவமனையில், பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையிலேயே கவலைக்கிடமாக பல பேர் இருக்கிறாங்க. சரி, இப்போ இதில் திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன பொய் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வரும் பொழுது, முதல்ல இது போன்ற ஒரு சிக்கல் வருது. ஆஸ்பத்திரியில் வந்து 3 பேர் இறந்து போகிறாங்க. இறந்து போன பிறகு இந்த கேஸானது கலெக்டரேட்டுக்கு வருது. கலெக்டரேட்டு உண்மையிலேயே நேர்மையாக நடந்திருந்தால் அது எல்லாத்தையும் வாங்கி உண்மையிலேயே அவர்களுடைய மருத்துவ பரிசோதனை குறித்தெல்லாம் விளக்கம் கேட்டு அந்த விளக்கத்தை எல்லாம் பார்த்துட்டு, சரி இது கள்ளச்சாராயத்தை குடித்ததுனால இவங்க இறந்துருக்கிறாங்க, தயவு செய்து இந்த பாக்கெட்டில் விற்கிற சாராயத்தை உடனே குடிக்கிறதை நிறுத்துங்க, குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொது அறிவிப்பு விட்டுருந்தா அந்த இளவுக்கு இந்த 3 பேர் இளவுக்கு வந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் குடிக்காமல் இருந்திருப்பாங்க. இப்போ என்ன ஆச்சு, கலெக்டர் சொன்ன பொய்யை நம்பி அதில் வந்து இப்போ பொய்யை நம்பி அது சரி கலெக்டரே சொல்லிட்டாரு விஷசாராயத்தினால இவங்க சாகலை அப்படின்னு சொல்லிட்டு குடித்ததுனால வந்தது. இதை தாண்டி இப்போ ஓரளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, உடம்புல சிக்கல் ஏற்பட்டிருக்கு, வயிற்றுப்போக்கு நடந்திருக்கு, சுவாச கோளாறு நடந்திருக்கு, கண் பார்வை மங்கலாக இருந்திருக்கு, சில பேருக்கு ஃபிக்ஸ் வந்திருக்கு. இவங்கெல்லாம் வந்து இது குடிக்கப்பட்டது அல்லது விநியோகிக்கப்பட்டது விஷ சாராயம் இல்லை அப்படின்னு சொன்னதுனால அவங்கவுங்க போய் இது உடம்புல வந்து ரெகுலராக இருக்கிற வலி மாதிரி, இது வயிறு உப்புசம் மாதிரி சின்ன சின்ன சிக்கல் தான், இது சரியாயிடுன்னுட்டு படுத்துட்டாங்க. படுத்த பிறகு தான் தெரியுது இது வந்து கள்ளச்சாராயத்தினால் ஏற்பட்ட சிக்கல் அப்படின்னு சொல்லியிருந்தா இவங்க உடனடியாக போய் மருத்துவமனையில் தன்னை அனுமதித்து கொண்டு நேரமே போயிருந்தா ஓரளவு பெரும்பான்மையானவர்களை காப்பாற்றுவதற்கு வசதியாக இருக்கும். அப்போ கலெக்டருங்கிற ஒருத்தர், மாவட்ட ஆட்சியருங்கிற ஒருத்தர் பொறுப்பற்ற முறையில் நடந்து கொண்டதனுடைய பின் விளைவாகவே இந்த தொடர்ச்சியாக மது அருந்துதல் நிகழ்ந்திருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒமிப்ரிசோல் அந்த அந்த இரண்டு ஆன்டிடோக்கை பற்றிய நிறைய விவாதங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இதற்கு காரணம் என்னன்னா, தமிழகத்தினுடைய மருத்துவத்தை பார்த்துகின்ற சமூக நலத்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த மருந்து, அதாவது ஒமிப்ரசோல் அப்படிங்கிற அந்த மருந்து வந்து போதுமான அளவு ஸ்டாக் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது இருந்துச்சுன்னா அது வந்து தீவிரமான எத்தனால் கலந்து அதனால் இரத்தத்தில் ஏற்படுகின்ற சிக்கலை எல்லாம் சுத்திகரிக்கக்கூடிய அந்த தன்மை உடையது. அப்போ போன வாட்டி விழுப்புரத்தில் நடந்த அந்த சிக்கல்லையுமே போதுமான மருந்து கையிருப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ரிப்போர்ட் எடுக்கப்பட்டது. அதன் பிறகு தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நேரடியாக போயிட்டு மருத்துவமனையெல்லாம் பார்த்துட்டு மருத்துவத்துறையில் இருக்கிற விஜயபாஸ்கரை வச்சு அணுகி இது போன்ற மருந்து இந்த இடத்துல இல்லை, இந்த இடத்துல இந்த மருந்து இல்லாதனால உயிரிழப்பு அதிகமாக இருக்குன்னு சொன்ன பிறகு வம்படியாக 2 பாட்டில் எடுத்துட்டு போய் 2 பாட்டில், அது ஒமிப்ரோசோல் அப்படின்னு நினைக்கிறேன், அதை எடுத்துட்டு போய் இங்கே பாருங்க போதுமான மருந்து இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றது வேற, அதாவது விஷ முறிவுக்கான பிரசோல் அது வந்து எந்த மருத்துவமனையிலும் இல்லை, கேட்கறதுக்கு ஏன் பர்ச்சேஸ் பண்ணலை அப்படின்னு கேட்கறதுக்கு வந்து அதை தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு போய் சொல்லியிருக்கிறாங்க. அந்த தடை செய்யப்பட்ட அந்த இடத்துலயே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ரொம்ப இக்கட்டான சூழல்ல, உயிர் காக்குகின்ற சூழல்ல இந்த மருந்தை பயன்படுத்தலான்னு அந்த வழிகாட்டுதல் இருக்கு. இது எல்லாத்தையும் இது எதையுமே காமிக்காம எல்லாத்தையும் மறைச்சிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் விஷமுறிவு மருந்து இருக்கான்னு கேட்டதுக்கு வயிற்று புண்ணை ஆற்றுகின்ற மருந்து இருக்கு, அல்சருக்கு கொடுக்க வேண்டிய மருந்து இருக்குன்னு பொய்ய சொல்லுது. அடுத்து மூணாவது பொய் என்னன்னா, இன்னைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசிற்கு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருக்கு.
என்ன கேள்வி கேட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், நீங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி விழுப்புரத்தில் நடந்த அந்த சிக்கலின் போது என்ன நடந்துச்சு, என்ன மாதிரியான சிகிச்சை நீங்கள் கொடுத்தீங்க, எதற்காக அந்த சிகிச்சை முறையை விரிவுபடுத்தலை அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டுச்சு. இன்னொன்று, அந்த நேரத்தில் அந்த மருத்துவத்துறையில் அந்த மருந்து இல்லைன்னு சொன்ன அதே பற்றாக்குறை இன்றும் இதே போல விழுப்புரம், சேலம், இந்த பாண்டிச்சேரி, இன்னும் பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனைகள் எல்லாம் இந்த மாதிரியான விஷத்தை முறிக்கக்கூடிய அந்த மருந்து கையிருப்பு இல்லையே, இதற்கு என்ன அரசு விளக்கம் சொல்லுது அப்படின்னு கேட்டிருக்கு. அதே போல் வந்து இந்த மது விற்பனை, கள்ளச்சாராய விற்பனை வந்து கிட்டத்தட்ட 3 வருடமாக நடக்குது. உங்கள் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ, பக்கத்து தொகுதி எம்எல்ஏவாக இருக்கின்ற உதயசூரியன் வந்து அந்த கல்வராயன் மலையில் வந்து காய்ச்சி அடித்து விற்கிறாரு அப்படின்னு சொல்லி கள்ளக்குறிச்சியினுடைய எம்எல்ஏவாக இருக்கின்ற அஇஅதிமுக எம்எல்ஏ வந்து ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு, காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஒரு எம்எல்ஏ கொடுத்த கம்ப்ளைண்ட்டை கூட இவங்க கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதது ஏன் என்ற கேள்விகளை அடுக்கடுக்காக கேட்டிருக்கு. இதற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பதில் சொல்லிக்கிட்டு இருக்குன்னா, சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், இது வந்து நாங்கள் இனி வரும் காலத்தில் இதை தவிர்ப்பதற்கான முயற்சிகளை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது இந்த தமிழக அரசு வேண்டுமென்றே தனது கட்சிக்காரர்கள் இதில் இடம்பெற்றிருப்பதை மறைப்பதற்காக சிபிசிஐடி என்கொயரிக்கு நாங்கள் ஆணையிட்டிருக்கிறோம், உத்தரவிட்டிருக்கிறோம், ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அப்படின்னு ஒரு இதை சொல்லியிருக்குது. இப்போ சிபிசிஐடி அந்த விசாரணை என்ன நடக்கும்னா, தமிழக அரசினுடைய காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டு கீழே நடக்கிறது. அப்போ தமிழக அரசு காவல்துறை 3 வருஷமாக அங்கே விற்கிது, காவல் நிலையத்திலிருந்து 200 மீட்டர் தொலைவில் தான் இது விற்கப்படுகிறது என்று தெரிஞ்சும் கண்டுக்காத காவல்துறை இந்த விசாரணையை மட்டும் நேர்மையாக நடத்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எதிர்கட்சிக்கிட்டே இருக்கு. அதனால எதிர்கட்சி தரப்பினுடைய வழக்கறிஞர் வந்து நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறாரு. நீதிமன்றத்தில் நீதிபதியானவர் இந்த கேள்விகளை எல்லாம் கேட்டுவிட்டு வழக்கை வருகின்ற 26ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்கிறாரு. இதற்கு இடையில சட்டசபை, அதாவது சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கி இன்னைக்கு 3வது நாள். முதல் நாளே இந்த சம்பவம் நடந்துருச்சு. கள்ளக்குறிச்சி சம்பவம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கி முதல் நாளே நடந்துருச்சு. இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடருடைய 2வது நாள் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து தளத்தில் இருக்கின்ற எதிர்கட்சியினர் அஇஅதிமுக உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்கள் வந்து கூண்டோட வெளியில் நடப்பு செய்துட்டாங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரச்சனையை பற்றி விவாதிங்க, இந்த பிரச்சனையில ஆளுங்கட்சி நடந்து கொண்டது குறித்து விவாதிங்க, இது ஏன் நீங்க விவாதிக்க மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சபாநாயகர் அவரிடம் கோரிக்கை வைக்கும் பொழுது சபாநாயகர் என்ன சொல்றாருன்னா, இதை வந்து நேரமில்லா நேரம், அதாவது after question and answer session, அதாவது கேள்வி பதிலுக்கு பிறகு நேரமில்லா நேரம் அப்படிங்கிறது, அதாவது முக்கியமான அவை குறிப்புகளில் அவை பிரச்சனைகளில் முக்கியமான நேரங்களில் விவாதிக்கப்படுகின்ற விவாதங்கள் மட்டும்தான் அவை குறிப்புகள்லையும் காலாகாலத்துக்கு இடம்பெறும். ஆனால் நேரமில்லா நேரத்தில் விவாதிக்கப்படுகின்றது வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அவை குறிப்புகள்லையோ அல்லது ஆவணப்படுத்துதலையோ நடக்காது. அதே போல் நேரமில்லா நேரத்தில் விவாதிக்கிறதுல வந்து மிகப்பெரிய நன்மைகள்லாம் எதுவும் நடக்க போகிறதில்ல. நான் என்ன சொல்கிறேன், சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தமிழ்நாட்டில் இருக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பற்றி பேசுவதை தாண்டி வேறு எதை பேசப் போகிறது அப்படிங்கிற கேள்வியை தான் கடந்த 2 நாட்களாக அஇஅதிமுக தலைமையிலான எம்எல்ஏக்கள் குழுக்கள் வந்து கேட்டுட்டு வெளிநடப்பு செய்து கொண்டிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்களை விட்டு சப்பக்கட்டு கட்டுது. அவர் முத்தரசன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதுக்கு தமிழக முதலமைச்சருக்கு தெரியாது, தலைமை டிஜிபிக்கு இது மாதிரி நடக்கிறதே தெரியாது அப்படின்னு சொன்னால், 2 வருடம் தொடர்ந்து நடக்கின்ற ஒரு சமூக சீரழிவு, அதாவது 2 வருடம் கூட இல்லை, 3 வருடமாக தொடர்ந்து நடக்குது. சில பேர் வந்து 20 வருடமாக நடக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, 20 வருடமாக நடக்கிறதா இருந்தாலும் சரி, 20 வருடமாக நடக்கின்ற சிக்கலை சரி செய்வதற்கு தானே அடுத்த கவர்மெண்ட் வந்திருக்கு. அப்போ தொடர்ந்து 3 வருடமாக இது நடக்குதுன்னு சொல்லி அந்த தொகுதியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தும் கூட தமிழக முதல்வருக்கும் டிஎஸ்பிக்கும் தெரியாமல் இது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் தமிழக முதல்வர் எதற்கு முதலமைச்சர் பதவியில் இருக்கணும் அப்படிங்கிற கேள்வியை தான் இன்னைக்கு எதிர்கட்சிகள் கேட்குறாங்க. குறிப்பாக வந்து எனக்கு அண்ணன் seeman அவர்கள் கொடுத்த அறிக்கை அதை தாண்டி அதன் பிறகு அதுக்கு அடுத்தபடியாக மிக பிடித்தமான அறிக்கைன்னா நடிகை சூர்யா அவர்கள் கொடுத்த அறிக்கை தான். மிக தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இந்த தேர்தல் காலத்து நேரத்தில் மட்டும் இதை பேசி கடந்து போயிடுறாங்க. நீங்கள் கள்ளச்சாராயம் நல்லச்சாராயம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, சாராயங்கிறதே வந்து மக்களுக்கு தீமையானது. இப்போ இதில் வந்து எத்தனாலினுடைய அளவுகோல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. டாஸ்மார்க்கில் இருக்கிற அந்த சாராயத்திலையும் எத்தனால் அளவுகோல் இருக்குது. எப்படி இன்னைக்கு இவன் வந்து உடனடியாக செத்தானோ அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாவுறான். அப்போ மது என்பதை பிரதானப்படுத்தியே வந்து இவர்களுடைய பொருளாதாரம் இருக்கு. கடந்த 20 வருடங்களாக வாக்களித்த மக்களை ஏமாற்றி வருகிறது இந்த அரசு அப்படின்னு மிக தெளிவான அறிக்கையை நடிகை சூர்யா அவர்கள் விட்டிருக்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து பட்டும் படாம நம்ம வைரமுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தை குறைக்க வேண்டும், மன்னிக்கணும், நல்ல சாராயத்தை குறைக்க வேண்டும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும். அப்புறம் சாராயத்தில் எதுங்க கள்ளச்சாராயம் நல்ல சாராயம் அப்படின்னு சொல்லி சுபவீரபாண்டியன் பேச ஆரம்பிச்சிருவார். இது போன்ற சிக்கல்லாம் இருக்குது. இதில் என்ன பிரயம்னா, ஒருத்தன் தவறு செய்கிறான், அந்த தவறை ஒற்றுக்கொள்ளாமல் கூடுதலாக ஒரு பொய்யை சொல்கிறான்னா அவன் கூடுதலாக இன்னொரு தவறை செய்யறதுக்கு தயாராக இருக்கிறான். இப்போ பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியரை இவங்களால ஏன் டிஸ்மிஸ் செய்ய முடியலை அப்படின்னு சொன்னால், இப்போ எஸ்பி டிஎஸ்பியை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியரை ஏன் டிஸ்மிஸ் பண்ண முடியலைன்னா, எஸ்பி டிஎஸ்பி இவங்க துறை சார்ந்த ஆட்கள், அதனால் வந்து இவங்க எப்போ இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு அவர்கிட்ட ஒரு கடிதம் எழுதி வாங்கிட்டு உங்களை உள்ளுக்கு கூட கொண்டுட்டு வரலாம். மாவட்ட ஆட்சியரை இவங்க டிஸ்மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மேலேருந்து பதில் சொல்லணும், மேலே வரலையும் இவங்க பதில் சொல்லணும். மேலே பதில் சொல்லணும்னா மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்லுவார்னா, இந்த சிக்கல் வரும்பொழுது நான் உங்களை தொடர்பு கொண்டேன், அப்போ உங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது நீங்கள் என்ன சொன்னீங்க, இவங்க கள்ளச்சாராயம் குடித்து சாவலன்னு சொல்லுங்கன்னு சொன்னீங்க, அதை தான் நான் சொன்னேன், இதுக்கு ஏன் என்னை வந்து இதுங்கிறீங்கன்னு வெளிப்படையான செய்தியை கொடுத்துட்டாருன்னா ஆளுங்கட்சிக்கு இன்னும் சிக்கல் ஆயிடும். அப்படிங்கிறதுனால தான் இந்த தொடர் பொய்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதாவது முதல் பொய்யிலேயே இவர்களுடைய பிரச்சனை தொடங்கிருச்சு. மாவட்ட ஆட்சியர் மட்டும் நேர்மையான ஒரு மாவட்ட ஆட்சியராக இருந்திருந்தா அந்த செத்து போனவங்க 3 பேரும் விசசாராயம் குடிச்சு தான் செத்து போயிருக்காங்க அப்படிங்கிறத உண்மையை சொல்லியிருந்தா அந்த அவர்களுடைய இறுதிச் சடங்குக்கு ஈமச்சடங்குக்கு வந்தவங்களும் குடிச்சிருக்க போறதில்ல. அதன் பிறகு ஏற்கனவே குடிச்சிட்டு அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கின்றவர்கள் உடனடியாக தன்னுடைய உடல்நிலைக்கு வந்து விசசாராயத்தினுடைய பிரச்சனை தான் காரணம்னு மருத்துவமனைக்கு அணுகி ஓரளவு சிகிச்சை பெற்றிருக்கலாம். இன்னைக்கு ஒரு ஊரில் மட்டுமே 28 பிணங்கள் விழுந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும். இறப்பின் எண்ணிக்கை 55 தாண்டி தொடர்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும். இத்தனைக்கும் காரணம் என்னன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு சொன்ன பொய். தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்வதை தவிர்த்துவிட்டு அதை சமாளிப்பதற்காக, அதை சரி செய்வதற்காக மாவட்ட ஆட்சியரை வைத்து சொன்ன பொய்யினுடைய விளைவு தான் இத்தனை உயிரை வந்து பழி வாங்கியிருக்கு. இவர்கள் பொய் பேசுவது வந்து பெரிய பிரச்சனை இல்லைங்க. ஒருங்க தேர்தல் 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 விதிமுறையெல்லாம், தேர்தலுக்கு தேர்தல் தேர்தல் வாக்குறுதிகளிலெல்லாம் இவங்க பொய்யை மட்டும்தான் பேசுகிறாங்க. ஆனால் அந்த பொய்கள் எல்லாம் நேரடியாக உயிர்கள் வந்து பலியாகாது. இந்த பொய்யில் நேரடியாக உயிர்கள் பலியாக இருக்கு. இதை உணர்ந்து கொள்ளணும். திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன பொய்யால் விளைந்த உயிர் பலி தான் இத்தனை பேரும் என்பதை உணர்ந்து கொண்டு இவங்க வந்து இன்னமும் அதை மூடி மறைக்கக்கூடாது, இன்னமும் அந்த பொய்யிலேயே நின்றுட்டு வாதாடக்கூடாது. இப்போ வீரமணி சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தையே சொல்லியிருக்கிட்டு இருக்கிறீங்க. முத்தரசன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் இதெல்லாம் தடுத்திருக்க மாட்டாங்களான்னு. விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் வந்து போராட்டம் அறிவிச்சிருக்கிறாரு, அந்த இடத்துக்கும் போயிருக்கிறாரு. அந்த இடத்துலேருந்து யாரோ ஒரு அம்மா வந்து கேட்டிருக்கு, ஏங்க சட்டப்பேரவைக்குள்ளே தான் இருக்கிறீங்க, சட்டப்பேரவையில் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாமல் செத்து போனவனை எதுக்கு பார்க்க வரீங்கன்னு ஒரு அம்மா ஏதோ யாரோ ஒரு அம்மா கேள்வி கேட்டிருக்கு.
இப்போ இது மாதிரி கூட்டணின்னா எல்லாத்தையும் சகிச்சுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு இவங்க இருக்கிறதுனால தான் இந்த மரணங்கள் தொடர்கிறது, அவர்கள் சொல்கின்ற பொய்யும் தொடர்கிறது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.